இறைவனடி சேர்ந்த கனகவல்லி அவர்கள் நினைவு நாளை முன்னிட்டு அவர்கள் ஆத்மா சாந்தி அடையவும், அவர்களும் அவர்கள் குடும்பத்தை சார்ந்த அனைவரும் அவர் உற்றார் உறவினர்களும் சுற்றத்தினர்களும் நண்பர்களும் செல்வச் செழிப்புடனும் சகல வளமும் நலமும் பெற்று நீடூழி வாழ தில்லையம்பூர் முதியோர் காப்பகம் சார்பாக மனதார பிரார்த்திக்கின்றோம்.
ஹாய் மக்களே, அம்மாவோட மூணாவது திதி நல்லபடியாக முடிஞ்சதுங்க. காலையில் வந்து ஐயர் வந்துட்டு எல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மதியம் போல் அம்மாவுக்கு படையலும் போட்டாச்சு. அதை முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா நாங்கள் வருஷம் வருஷம் வந்து அம்மாவோட நினைவாக வந்து இந்த தில்லையம்பூர் முதியோர் காப்பகத்துக்கு வந்து எப்போதும் நாங்கள் கொடுக்குறது வழக்கம். லஞ்சுக்கும் டின்னருக்கும் கொடுத்துருந்தோம். பட் எங்களால் போக முடியல. பட் அவங்க வந்து வீடியோ எடுத்து அனுப்பியிருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கும்பகோணத்துலேருந்து வலங்கைமான் போகணும். வலங்கைமான் பக்கத்துலேருந்து கொஞ்சம் தூரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தில்லையம்பூருங்கிற கிராமத்தில் இருக்குது இந்த ஆர்ஃபனேஜ். இவங்க வந்து நிறைய முதியோர்கள் இருப்பாங்க. அவங்களா வந்து போய் சேர்ந்தவங்க இருப்பாங்க. நிறைய பேர் அந்த இடத்துல பார்க்கலாம். ஒருத்தர் ஒருத்தவங்களோட வாழ்க்கையை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது வருஷம் வருஷம் நாங்கள் கொடுக்குறது. நாங்கள் வந்து அதே போல் இந்த வருஷமும் கொடுத்தோம். எப்போதும் கொடுப்போம் எங்களால் முடிஞ்ச வரைக்கும். இது வந்து நான் இந்த அட்ரஸ் அண்ட் ஃபோன் நம்பர் கொடுக்குறேன். உங்களுக்கும் இந்த மாதிரி நீங்கள் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அவங்கள கனெக்ட் பண்ணி நீங்கள் டேரெக்டாக வந்து அவங்கள்ட்ட பேசி உங்களை டொனேட் பண்ணலாங்க. டொனேட் பண்ணுறதும் இல்லாமல் நீங்களும் போய் அவங்களோட கலந்து நீங்கள் சாப்பிட்லாம், அவங்களோட பேசலாம். நீங்கள் போய் எக்ஸ்பீரியன்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. தயவுசெய்து முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், பாவம். இது வந்து இந்த காண்டாக்ட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். டீட்டெயிலாக நீங்கள் பார்த்து அதில் தெரிஞ்சுக்கோங்க. Thank you so much.
இருப்போம், அனைவர் நெஞ்சிலும் நீங்காமல் இருப்போம். ஓம் சாந்தி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று.